மீதுள்ள ஆர்வம் இன்னும் குறையவில்லை. அதற்கு ஒரு காரணம், ஒரு உதாரணம், சாரி, நான் தற்போது தலைமை ஏற்றிருக்கும் கொலோன் பல்கலைக்கழகத்தின் Tamil துறை ஆகும். இத்துறை கொலோன் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று முதல் இன்னரளவும் செம்மையாக செயல்பட்டு வருகிறது. இங்கு தமிழில் இளங்கலை முதல் Tamil ஆராய்ச்சி பட்ட படிப்பு வரை படிக்க வசதி உள்ளது. தமிழ்நாட்டிற்கு வெளியே இங்குதான் மிக பெரிய நூலகம், Tamil நூலகம் அமைந்துள்ளது. ஐம்பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நூல்கள் இங்கு உள்ளன. இதில் மிக பழைய மற்றும் அரிதான நூல்களும் அடங்கும். இவ்வாறு தமிழகத்தை தவிர ஜெர்மனியில் Tamil தாய்க்கு ஒரு வசிப்பிடம் ஏற்பதற்கு முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். கடந்த ஆண்டு எட்டாவது Tamil இணைய மாநாடு நடைபெற எங்கள் Tamil துறை ஏற்பாடு செய்தது. இப்போது ஒன்பதாவது Tamil இணைய மாநாடு கோவையில் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டு மாநாட்டுடன் இணைந்து நடைபெறுவது குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பழம் பெருமை வாய்ந்த Tamil தாய் dr.kalaingar அவர்களின் பேராதரவால் நவீன கணினி கணினி உலகத்தில் இணைந்து விட்டாள். என்னுடைய உரையை இரண்டு தனிப்பட்ட கருத்துக்களை கூறி முடிக்க அனுமதி வேண்டுகிறேன். அதாவது, ஜெர்மனி என்னுடைய பிறந்த நாடு என்றாலும் தமிழ்நாடு என்னுடைய புகுந்த நாடு ஆகும். சங்கம் வைத்து Tamil வளர்த்த மதுரை மாநகரின் மருமகள் ஆகிற நான் என்னை Tamil தாயின் வளர்ப்பு மகளாகவே கருதி வாழ்கிறேன். இறுதியாக எனக்கும் என்னை போன்ற பல வெளிநாட்டு Tamil ஆராய்ச்சியாளர்களுக்கும் Tamil உணர்வை ஊட்டிய மூன்று மறைந்த மூதறிஞர்களான திரு டி வி கோபாலையர், அவருடைய சகோதரர் திரு டி எஸ் கங்காதரன் மற்றும் திரு வி ஐ சுப்பிரமணியன் ஆகியவர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த மேடையில் காணிக்கை ஆக்குகிறேன்.
இவ்வுலக Tamil Chemmolzhi Manadu வெற்றி பெறவும் Tamil தாயின் புகழ் பாரெங்கும் பரவிடவும் என்று வாழ்த்துகிறேன். வளர்க Tamil, ஓங்குக Tamil கலாச்சாரம். நன்றி, வணக்கம்.
Tamil தாயின் வளர்ப்பு மகளா நீர்? இல்லை இல்லை, Tamil தாயின் சிறப்பு மகளே. உங்களின் வாழ்த்துக்கும் அன்புக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. கான்பூர் ஐஐடியின் இயக்குனர், Tamil இணைய மாநாட்டுக் குழுவின் தலைவர் முனைவர் மு. ஆனந்த கிருட்டிணன் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு வேண்டுகிறோம்.
பேரன்புக்குரிய மாண்புமிகு முதல்வர் கலைஞர் அவர்களே, பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் அவர்களே, இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் முனைவர் சிவதம்பி அவர்களே, இங்கு முன்னிலை வகிக்கும் பேரறிஞர்களே, Tamil செம்மொழி ஆர்வலர்களே, Tamil இணைய வல்லுநர்களே, அமைச்சர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். Tamil மொழியின் வளர்ச்சி வரலாற்றில் முதன்முறையாக இலக்கியமும் இணையமும் ஒன்றுங்க ஒருங்கிணைந்து செயல்படும் மாநாட்டில் ஆய்வரங்கங்கள் ஒரு பெரும் திருப்பு முனையாகும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். தகவல் தொழில்நுட்பத்தின் வல்லமையை பெருமளவுக்கு தமிழில் பயன்படுத்த தேவையான ஆர்வமும் ஈடுபாடும் வேகமாக வளர்ந்து வரும் தருணத்தில் உலகத் தமிழ்ச் செம்மொழி மாநாட்டின் ஒரு சீரிய அங்கமாக தமிழிணைய மாநாடு நடைபெற முழு ஆதரவளித்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கு உத்தமம் அமைப்பின் சார்பில் மனமார்ந்த நன்றியை கூற விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் கணினி தமிழில் எழுந்த அன்றைய பிரச்சனைகளை ஆய்வு செய்ய முனைவர் நா. கோவிந்தசாமி அவர்கள் சிங்கப்பூரில் துவக்கிய கருத்தரங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்களின் பேரா பேராதரவோடும் அமரர் முரசொலிமாறன் அவர்களின் முழு ஈடுபாடோடும் இரண்டாம் தமிழிணைய மாநாடாக உருப்பெற்று பயனுள்ள பல முடிவுகள் எடுத்து அவற்றை செயல்பட வழிவகுத்ததோடு தொடர்ந்து உலகளவில் இணையத்தமிழ் வளர்ச்சிக்கு கை கொடுக்க உத்தமம் இன்ஃபிட் என்ற நிறுவனம் பிறப்பதற்கு அடிகோலியது.
உத்தமத்தின் பொறுப்பில் சிங்கப்பூர், மலேசியா, வட அமெரிக்கா, இந்தியா, ஜெர்மனி ஆகிய நாடுகளில் தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டு வரிசையில் ஒன்பதாவது Tamil இணைய மாநாடு கோவையில் இன்று நடைபெறுகின்றது. சென்ற பத்தாண்டு காலகட்டத்து காலகட்டத்தில் இணையத்தமிழ் வளர்ச்சி பல மைல் கல்களை தாண்டி முன்னேறிய போதும் சில மைல்களை தவறவிட்டுவிட்டது. இதனால் ஏற்பட்டுள்ள தொய்வு நிலையை நன்கு உணர்ந்த இணையத்தமிழ் அறிஞர்களும் ஆர்வலர்களும் கோவை மாநாட்டில் ஆய்வு செய்ய உள்ள கட்டுரைகள் மூலம் இணைய Tamil இணைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் தமிழின் இன்றைய நிலையை கணிப்பதோடு வருங்கால தொழில்நுட்ப வளர்ச்சிகளுக்கும் மற்றவர்களுக்கும் மாற்றங்களுக்கும் ஈடுகொடுக்கும் வகையில் சவால்களை சமாளிக்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள் விவாதிக்கப்பட உள்ளன. நானூறுக்கும் மேற்பட்ட தமிழிணைய தொழில்நுட்ப ஆய்வறிஞர்கள் அலசப்போகும் முன் நூத்தி முப்பத்தெட்டு ஆய்வுக் கட்டுரைகள் பதினைந்து தலைப்புகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் இருபத்தாறு கட்டுரைகள் கணிப்பொறி செயல்முறைகளை முழுமையாக Tamil மூலம் கற்கும் உத்திகளை விவரிக்கின்றன. கணினியில் Tamil பேச்சு மற்றும் சொற்பகுப்பு ஸ்பீச் அனாலிசிஸ் தலைப்பில் பதினோரு கட்டுரைகள் உள்ளன. இதுபோல மற்ற கட்டுரை தலைப்புகள் வலைப்பூக்கள் பிளாக்ஸ், Tamil விக்கிபீடியா, மின் தரவுகள் மற்றும் மின்னகராதிகள் அதாவது டேட்டாபேசஸ் அண்ட் டிக்ஷனரிஸ், Tamil திறவூற்று செயலிகள் ஓபன் சோர்ஸ் ஸ்டாண்டர்ட்ஸ், கையடக்க சாதனங்களில் Tamil மொபைல் டிவைசஸ், Tamil தேடுபொறிகள் சர்ச் இன்ஜின்ஸ், Tamil மின் ஆளுமை இ கவர்னன்ஸ், Tamil எழுத்து உணரிகள் கேரக்டர் ரெக்கக்னிஷன், தமிழில் இணைய பெயர்கள் Tamil டொமைன் நேம்ஸ் போன்றவையாகும். இக்கருத்தரங்கள் முப்பத்தாறு நிகழ்வுகளாக நான்கு அரங்குகளில் திரு முரசொலிமாறன் அரங்கு, எழுத்தாளர் சுஜாதா அரங்கு, சிங்கப்பூர் நா கோவிந்தசாமி அரங்கு, துபாய் உமர் தம்பி அரங்கு, இலங்கை யாழன் சண்முகலிங்கம் அரங்கு ஆகிய அரங்குகளில் நடைபெற உள்ளது. ஆய்வுக் கட்டுரைகளை படிப்பதோடும் விவாதிப்பதோடும் கூடவே நடைமுறையில் செயல்படுத்தும் வழிமுறைகளையும் கண்டறிய ஒருமித்த கருத்து உருவாகும். எந்த ஒரு தொழில்நுட்ப செயல்பாட்டுக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட வழிமுறைகளை காணலாம். அவரவரின் வழிமுறையே சிறந்தது என்ற கூற்றினை தவிர்த்து இன்றைய சூழ்நிலையில் எந்த வழிமுறை ஏற்றது என்ற ஒருமித்த கருத்து உருவாக வேண்டும். அப்போதுதான் நாம் அரசாங்கங்களுக்கும் தொழில்